இல்ல, பட்டியலின பிரச்சனையை பெருசா எடுக்கக்கூடிய கட்சியே விசிகா.
வாக்கு ம்
விசிகாவே இப்போ உள்ள போய் ரூமுக்குள்ள பூட்டிட்டு தான் உண்டு தான் வேலை உண்டுங்கிற நிலைமையில இருக்காங்க.
அதான் எப்பவுமே விசிகா பட்டியலின பிரச்சனை எப்ப பெருசா எடுக்கும்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தா, திமுக ஆட்சியில் இருந்தா அவங்க பட்டியலின பிரச்சனை எடுக்க மாட்டாங்க.
இன்க்ளூடிங் வேங்கைவயல்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும். இப்ப தூய்மை பணியாளர் பிரச்சனையா இருக்கும்போது என்ன சொன்னாரு?
ஆமா,
பணி நிரந்தரம்லாம் வேண்டாம், அது என்னன்னு புரியவே இல்லை. பணி நிரந்தரம் அந்த ஒரு பிரச்சனை பணி நிரந்தரம், அவர் பையன் பையன்லாம் வேலைக்கு போக தான் போறாங்க, அதுல என்ன பிரச்சனை ஆக போகுது?
கண்டிப்பா.
இவர் என்னமோ அவங்க பணி நிரந்தரம் வேண்டாம்னு சொல்லி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் பேசுறாரு அவர். ஸோ அவர் வந்து எப்பவுமே வந்து பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்படுவார் திமுக ஆட்சி ஆட்சியில் இருக்கும்போது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அவர் வந்து பட்டியலினத்திற்கு குரலாக செயல்பட ஆரம்பிச்சிருவாரு, முதல்ல வந்து போய் நிற்பார் அவர். ஸோ அவரும் எல்லாமே கம்யூனிஸ்ட்ல இருந்து எல்லாரோட செயல்பாடும் அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ வந்து சேஃபா இருக்காங்க, சேஃபர் சைட்ல இருக்காங்க. ஸோ அவங்க தான் யார் கூட்டணி மாறுவதற்கும் தயாரா இல்லை இப்போ யாருமே.
அதாவது கட்டி போட்ட நாய் குலைச்சிட்டு இருக்க லெவல்ல தான்.
அவ்வளவுதான், யாரை பார்த்து குலைக்கணும் தான் பிரச்சனை இப்போ. ஓகே, அவங்க பிஸ்கட் போடுற போனால் எடுத்து குலைக்க மாட்டாங்க, பிஸ்கட் போடாதவங்களை பார்த்தா குலைச்சிட்டு இருக்காது.
ஓகே ஓகே.
ஸோ பிஸ்கட் போடுறவங்க போட ஆரம்பிச்சாங்கன்னா நிறுத்திடுவாங்க அவங்க.